விக்கிரவாண்டியில கடந்த இடைத்தேர்தலில் நீங்கள் வந்து 10,000 ஓட்டுகள் தானே மேடம் வாங்கியிருக்கீங்க. ஆனால் அவங்க 2.5 லட்சம் ஓட்டு வாங்கி அவங்க ஜெயிச்சிருக்காங்களே.
நீங்க 10,000 ஓட்டுன்னு பார்க்க முடியாது.
அப்போ அது
நீங்க 10,000 தூய்மையான உண்மையான வாக்குகள் பார்க்கணும். கடந்த முறையை விட அதிகரித்த வாக்குகள்னு பார்க்கணும். மகளிருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிருக்கீங்களா? மகளிருக்கான சம கல்வி வாய்ப்பு கொடுத்திருக்கீங்களா?
இலவச பேருந்து பயணத்திட்டம்
சமமான வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு பெண்களை வைத்திருக்கிறீர்களா? வளர்ந்து வரக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு உறுத்துது. அதை தாண்டி வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. அரசியல் ஆக்கணும் இந்த விஷயத்த, மக்கள் மத்தியில நம்மளை கெட்டவங்களா காமிக்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கம், பழி வாங்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கமே தவிர்த்து.
கூட்டணி 2026 நாம் தமிழர் கூட கூட்டணி வந்தாங்கன்னா அவங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக தலைவர் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க அப்படின்றத அவங்க செய்தி தொடர்பாளர் சொல்கிறாங்க. திமுகவோட IT wing வந்து ஒரு கோழைத்தனமாக செயல்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கீங்க. இது சரியானதா மேடம்?
இதுல என்ன தவறா இருக்கும் முடியும்? இதை விட மோசமா நாசமா இவர்களால செயல்பட முடியுமா? யாரு ட்விட்டர்ல ட்வீட் போடுறா, யாரு வந்து பொது மேடைகள்ல ஏறி திமுகவின் தலைவர்களை விமர்சிக்கிறா அப்படிங்கிறத தேடி அவர்களை வந்து வலை வீசி அவர்களை வந்து நடுராத்திரி 1 மணியா இருந்தாலும் 2 மணியா இருந்தாலும் தனி படை அனுப்பிச்சு அவங்களை கைது செய்யக்கூடிய இந்த திமுக, அவர்கள் மீது வந்து இந்த ஒடுக்குமுறையை இந்த அடக்குமுறையை பாய்ச்சக்கூடிய இந்த திமுக நாட்டுல எவ்வளவு கேவலமாக சட்டம் ஒழுங்கு இருக்கு, யாருடைய தலைமைக்கு கீழே இந்த துறை இருக்கு, அதுக்கு இவர்கள் எந்த முனைப்பும் காட்டுவது போல தெரியலையே. அண்ட் முழுக்க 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 ஒரு பழிவாங்கல் போக்கு. எங்க தலைவரை பேசிட்டாங்க, எங்களுடைய சின்ன தளபதியை பேசிட்டாங்க, எங்களுடைய கலைஞரை பேசிட்டாங்க, இவங்க 2 பேர் மேல பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன பண்றீங்க, பொய் வழக்குகளை போடுறீங்க. நீங்க எங்கேயோ சுத்தி வளைச்சுலாம் பேசாதீங்க. இந்த பாடலுக்கு எங்களை கைது பண்ணாங்க சரியா தவிர உங்க மனசாட்சியோட சொல்லுங்க, ஒரு ஊடகவியலாளர் சொல்லுங்க.
இது இது சட்டம் தானே முடிவு பண்ணணும் மேடம். இது நான் ஒரு ஊடகவியலாளர் அப்படின்றதுனால சொல்கிறோம். நானா ஜட்ஜா? ஒரு சட்டம் தானே முடிவு பண்ணோம்.
சட்டத்திலயும் குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்கும்.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்
இத வெளிப்படையா பார்த்தா ஒரு நீங்க சட்டத்தை விடுங்க, ஒரு சராசரி ஹியூமன் பீயிங்கா சொல்லுங்க, சராசரி ஹியூமன் பீயிங்கா சொல்லுங்க. இந்த பாடலை லிரிக்ஸ் போட்டு லிரிக்ஸை வந்து ஸ்பூஃப் பண்ணி அது அப்படியே வந்து வேற மாதிரி இருந்தது. கள்ளக்குடியை சார்ந்த கலைஞர் கருணாநிதியா?
மேடம், அது வந்து இந்த வார்த்தை வந்து ஒரு தவறு இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம அது இன்னொருத்தவங்க மனதை புண்படுது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பேசுறது ஹியூமினிட்டியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இந்த வார்த்தை பேசுறதுனால எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லும் போது அப்போ நீங்கள் ஏன் அதை உச்சரிக்கிறீங்க?
இல்ல, அந்த மாதிரி நீங்க பண்ணவே இல்லை.
நீங்க இல்லை மேடம், நான் பண்றேன் பண்ணலைங்கிறது இல்லை, நான் பண்றதை விட நீங்க பண்றது உங்ககிட்ட 30 லட்சம் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா?
இன்னைக்கு இன்னைக்கு வசைப்பாடிட்டு இருக்கு. ம் ம் ம்
உங்களோட ஓட் பேங்க் ஒரு யங்ஸ்டர்ஸ்.
ம்
ஸோ அப்போ அவங்கள வந்து நீங்க டைரக்டா அந்த வன்முறைக்கு தூண்டுற மாதிரி இல்லையா?
என்ன வன்முறைங்க இதுல?
இல்லை, நானே சொல்றேன், நீங்க இந்த சண்டாளன் அந்த வார்த்தை தவறான வார்த்தை.
என்னங்க இது, என்னங்க இது, இதுல எங்கெங்க வன்முறை இருக்கு? ம் சரி.
அது நான் சொன்னா வந்து எனக்கு வந்து ஒரு 10 பேர் தெரியும்.
ம் ம்
ஸோ அதனால என்னால் ஒரு இந்த 10 பேருக்கு அந்த வார்த்தை தெரியுதுன்னு வச்சுக்கோங்க.
சரி
ஆனால் தலைவர் சீமான் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கட்சி, ஒரு 3வது 4வது கட்சியா இருக்காரு.
சரி சரி.
அப்போ அவர் வந்து உச்சரிக்கிறது தவறு தானே? ஒரு
உண்மையாவே காமெடி பண்றீங்க எல்லாரும் சேர்ந்து. எத்தனை முறை வடிவேலு படத்துல பயன்படுத்திருக்காரு, சண்டாளா அப்படின்னு பயன்படுத்திருக்காரா இல்லையா?
மேடம் இது
எத்தனை பாட்டுகள் வந்திருக்கு. இது வடிவேலு விடுங்க, கவுண்டமணி காலத்துல இருந்து இந்த காமெடியில இந்த இருங்க, பொது புத்தியில சண்டாளன் என்றால் கெட்ட ஒரு நாசமத்து போறவனே இப்படி பண்ணிட்டு அப்படிங்கிற விஷயத்துக்காக அதை வந்து பொருள்படுத்தி வச்சிருக்காங்க.
இல்ல, நீங்க ஏன் இதை நெகோசியேட் பண்றீங்க? நீங்க ஏன் உண்மையாக்க ட்ரை பண்றீங்க? இல்ல தவறு ஒருத்தவங்க,
அது பொது பார்வையில பொது புத்தியில புழக்கப்பட்ட ஒரு வார்த்தையா அப்படிதான் பண்டாரம். உங்களுக்கு தெரியுமா எத்தனை தடவை தீனி பண்டாரம் திட்டிருப்போம் நம்மள, நம்ம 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 இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ. அப்ப அதெல்லாம் நம்மளுக்கு தெரியுதா? தெரிஞ்சு செய்யறோமா?
அதாவது இல்ல ரைட்,
சரியா? இப்ப எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம்னு நீங்க சொல்றீங்க. வார்த்தை வித்தகர்னு சொல்லக்கூடிய முத்தமிழ் அறிஞர்னு சொல்லக்கூடிய ஐயா கலைஞர் அவர்கள் தெரியாம பயன்படுத்திருப்பாரா? சரி, அவரை விடுங்க. எதுக்கு இயேசுடைய அந்த அந்த இதுல வந்து அந்த கிறிஸ்டியனுடைய பைபிள்ல வந்து எதுக்கு சண்டாளங்கிற வார்த்தை இருக்கு? ஒண்ணு. இன்னும் நாமக்கல் கவிஞர் அவர்கள் அவருடைய நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்கள் அவருடைய பாட்டுல சண்டாளங்கிற வார்த்தை இருக்கு, எதுக்கு அதுல இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பல முறை ஐயா கலைஞர் அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. அப்ப அவர் இந்த சொல்லுக்கு பொருள் தெரியாம பயன்படுத்திருக்கிறாரா?
இருக்கிறத விடுங்க, புதுசா ஒண்ணு கிரியேட் பண்ணாதீங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
புதுசா இங்க யாரு கிரியேட் பண்ணா?
இல்ல நீங்க அதையே நீங்க வந்து நீங்க கரெக்டா நாங்க வந்து இதை வந்து இப்ப பெருசா நாங்க தப்பு பண்ணல, இருக்கிறதே நாங்க பண்ணுவோம் அப்படின்றது அது சரியானதா மேடம்?
புதுசா இங்க யாரு?
அதாவது இன்னொருத்தவங்களுக்கு வருத்தம் அளிக்கிற செயலா இருக்கு.
ஃபர்ஸ்ட் இருங்க, நீங்க வழக்கு சட்டம் படிச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஒருத்தவங்க ஒரு கருத்தை பதிவிடுறாங்க அப்படின்னா அதை மேல்கோடிட்டு பேசும்போது அது தவறா, அது சட்டப்படி குற்றமா குற்றம் இல்லையா? ஒருத்தவங்க சொன்ன கருத்தை நீங்க வந்து மேற்கோடிட்டு பேசுறீங்க, அது தவறா சட்டப்படி குற்றமா குற்றம் இல்லையா?
அது இன்னொருத்தவங்களுடைய மனதை துன்புறுத்து வருத்தப்பட வைக்கிது அப்படின்னா அது தவறு. நீங்க சட்டப்படி அதுக்கு போகாதீங்க.
சட்டப்படி குற்றம் இல்ல, சட்டப்படி குற்றம் இல்ல.
நீங்க சட்டப்படி அப்படி போகாதீங்க.
இன்னைக்கு we have just quoted. அது அவர் பேசியிருக்காரு, அவர் பாடியிருக்காருங்கிறத கோட் மட்டும்தான் பண்ணும். பல முறை அதிமுகவின் மேடைகளை ஒளிபரப்பப்பட்ட பாடல், அவங்க மீது நீங்க எந்த ஒரு கேள்வியும் நீங்க கேட்கலையா? அவங்கள நோக்கி இவ்வளவு நீங்க பெரிய விஷயமா பிம்பப்படுத்துறீங்களே, உங்களை நாக்க போடுங்கிற மாதிரி 4000 கேள்வி RSS-ஐயும் பாஜகவையும் சார்ந்த மக்கள் கேட்டிருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நீங்க இவ்வளவு பெரிய எதிர்வினை ஆற்றுனீங்களா? இன்னைக்கு இதுல இருந்து என்ன கிளியர் கட்டா தெரியுது அப்படின்னா, வளர்ந்து வரக்கூடிய தலைவர் வளர்ந்து வரக்கூடிய தலைவர், வளர்ந்து வரக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு உறுத்துது.
RSS RS Bharathi தலைமையில
அதை தாண்டி வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. அரசியல் ஆக்கணும் இந்த விஷயத்த, மக்கள் மத்தியில நம்மளை கெட்டவங்களா காமிக்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கம், பழி வாங்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கமே தவிர்த்து மத்தபடி இதற்கு பின்னாடி உண்மையான வருத்தமோ ஒரு மண்ணாங்கட்டியும் இவர்களுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா திமுகவுக்கும் திமுகவுக்கும் சண்டை வந்த போதே பெரியார் சிலைய திக உடைச்சிருச்சு, பெரியார் சிலைய திமுக உடைச்சிச்சு. அதுக்கே வந்து இவர்கள் வந்து அவங்களுக்குள்ளே நடந்தப்போ அவங்க நடந்த சண்டையிலே பெரியார் சிலையை உடைச்சவங்க. சோ அவங்களுக்கு உண்மையான ஃபீலிங்ஸோ உணர்வோ அந்த மாதிரி ஒரு வெங்காயமும் இல்லை அவங்களுடைய மொழியிலேயே சொல்லணும் அப்படின்னா. அவர்களுக்கு இதை வச்சு அரசியல் பண்ணணும், இதை வச்சு எப்படியாவது நம்மளை வந்து டிஃபேம் பண்ணணுங்கிறது மட்டும்தான் நோக்கமே தவிர்த்து வேற எதுவுமே நோக்கல. உண்மையா இது இவ்வளவு பெருசா வந்து பாப்புலரைஸ் ஆயிருக்காது, வைரல் ஆயிருக்காது. நீங்க எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மீது வழக்கு போடலன்னா அவ்வளவுதான் இதுல விஷயம். எதை வச்சு நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதே விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
பேக் ஃபயர்னு எப்படி எடுத்துக்க முடியும்? விக்கிரவாண்டியில கடந்த இடைத்தேர்தலில் நீங்க வந்து 10,000 ஓட்டுகள் தானே மேடம் வாங்கியிருக்கீங்க. ஆனா அவங்க 2.5 லட்சம் ஓட்டு வாங்கி அவங்க ஜெயிச்சிருக்காங்களே.
நீங்க 10,000 ஓட்டுன்னு பார்க்க முடியாது.
அப்போ அது
நீங்க 10,000 தூய்மையான உண்மையான வாக்குகள் பார்க்கணும், கடந்த முறையை விட அதிகரித்த வாக்குகள்னு பார்க்கணும், இன்னும் இந்த ஜனநாயக ரீதியாக நேர்மையாக பெற்ற வாக்குகள்னு பார்க்கணும். ஏன்னா நாங்க வந்து பரிசு கொடுக்கல, நாங்க வந்து பணம் கொடுக்கல, நாங்க வந்து பட்டியல் அடிக்கல, எந்த வைட்டமின் பாக்களையும் நாங்கள் பாய்ச்சல. பரிசு கொடுத்தோமா, பணம் கொடுத்தோமா, பட்டி கொடுத்தோமா?
இதுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா? இதுக்கு ஏதாவது சட்ட ரீதியாக ஏதாவது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
போட்டோ எவிடன்சஸ் இருக்கு, பல ஊடகங்கள் பொதுமக்கள் கிட்ட கேட்ட ரிவ்யூஸும் சர்வேஸும் இருக்கு. உங்களுக்கு வேணுமா நான் அனுப்பி வைக்கிறேன். மின்னம் இப்படியே வெளிப்படையா சொல்றேன், மின்னம்பலம்ங்கிற ஊடகம் உங்களுக்கு தெரியும்ல, வெளிப்படையா கேட்டாங்க எங்களுக்கு இவங்க 1000 ரூபாய் கொடுத்தாங்க, இவங்க 500 ரூபாய் கொடுத்தாங்க. யாரு? திமுக 1000 ரூபாய் இன்னைக்கு கொடுத்தாங்க. அவங்க மொத்தம் 18 நாள் அங்க கூடாரம் போட்டு வேலை பண்ணாங்க. ஒவ்வொரு நாளும் அவர்கள் 1000 ரூபாய் கொடுத்தார்கள். அப்ப அதை வச்சு நீங்க கால்குலேட் பண்ணுங்க. திமுக 1000 கொடுக்குது, நகர் பகுதிகளை பாஜக 500 ரூபாய் கொடுத்ததுன்னு பொதுமக்கள் பேசியிருக்கிற காணொலிகள் இருக்கு. இதை விட என்ன சான்று உங்களுக்கு வேணும்? வெளிப்படையாக பட்டு புடவையும் பட்டு வேஷ்டிகளையும் அங்க தூக்கி போட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுவும் எவ்வளவு லோ குவாலிட்டிக்கு வாங்கியிருப்பாங்க நம்மளுக்கு தெரியும். இப்ப இந்த பரிசு பொருட்களை வைத்து மக்களை ஏமாத்தி விடலாம்ங்கிற இந்த எண்ண சிந்தனைக்குள்ள மக்களை ஆழ்த்தியது, மக்களை தள்ளியது இந்த பெரும் பாவிகள் தான். அவர்களைத்தான் நாங்கள் அந்த பாட்டை அப்படியே திருப்பி அவர்களுக்கு பாடி காமிச்சோம். இதுல என்ன தவறு இருக்க முடியும்?
திமுக சார்பா இந்த பரிசு பொருட்கள், அதே மாதிரி இந்த பணம், ஓட்டுக்கு பணம் கொடுத்ததா சொல்றீங்க. 10,000 ரூபா கொடுத்தா பரவாயில்ல, ஒரு ஓட்டுக்கு 2,500 ரூபா கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு 5 பேர் இருந்தாக்கா ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே வரும், அவங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கும். அதனால பரவாயில்ல, நான் என் மக்கள் வந்து என்ன பண்ணுறது, வறுமையில் இருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு ஒரு மனப்பான்மையில் சீமான் அவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் அதே இந்த பக்கத்தில் 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்கும் அந்த உரிமை தொகையின் மீது ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்?
ரெண்டுமே, அதாவது இப்ப இந்த பக்கம் மகளிருக்கு 1000 ரூபாயின்னு கொடுக்குறீங்க, சரி.
மகளிருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிருக்கீங்களா? மகளிருக்கான சம கல்வி வாய்ப்பு கொடுத்திருக்கீங்களா?
இலவச பேருந்து பயண திட்டம்
சமமான வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு பெண்களை வைத்திருக்கிறீர்களா? நீங்க தானே பெரியாரின் பெண்ணியம் பேசக்கூடிய பெரிய மக்கள்.
காமராஜருக்கு அப்புறம் அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ திமுக அரசு காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய வரவேற்பு தமிழக மக்கள் கிட்ட இருக்கு. பல பள்ளிகள்ல குழந்தைகள் காலை உணவுக்காகவே பல பள்ளிகள்ல நம்ம பார்க்குறோம் ஸ்கூலுக்கு போறது. அப்போ அதெல்லாம் வரவேற்பு தானே மேடம்?
நீங்க அறிவாலயத்துல இருந்து வரீங்களா இப்போ?
திமுக ஆட்சியோட வரவேற்பு தானே, அப்படிதான் மக்கள் பாக்குறாங்க.
இல்ல இப்ப அறிவாலயத்துல இருந்து வரீங்களா? இல்ல எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு வெறும் 200 ரூபா 300 ரூபா தான் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்க அறிவாலயத்துல இருந்து கடுமையா நினைச்சுக்க வேண்டாம். பட் இவ்வளவு மோசமா நீங்க வந்து ஆளும் கட்சிக்கு சொம்பு தூக்குறதுக்கு இன்னைக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நான் பாக்குறேன்.
இல்ல நம்ம ஃப்ரெண்ட்லியா பேசுவோம் மேடம். அதாவது
இல்ல காமராஜர் அவர்கள் இருங்க, காமராஜ் இருங்க, நான் என்ன கேக்குறேன், இல்ல ஐயா நான் கேக்குறேன் சகோதரர், நான் கேக்குற கேள்விக்கு சொல்லுங்க.
இல்ல மேடம், அது திமுக ஆட்சியில நடந்த திட்டத்தை பத்தி நம்ம பேசுறோம் போது இல்ல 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 நீங்க வெளிப்படையா அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க திமுக ஆட்சி போது. மேடம் மேடம் என்னோட கருத்தை நான் முன் வச்சுக்கிறேன்.
ஐயா காமராஜர் காலத்துல, ஐயா காமராஜர் காலத்துல
திமுக ஆட்சி காலத்துல, இப்ப திமுக ஆட்சி காலத்துல என்னென்ன திட்டங்கள் செஞ்சிருக்காங்க, பெண்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க நீங்க கேட்டீங்க. அதுக்காக என்னோட எக்ஸ்பிளனேஷன் நான் சொன்னேன்.
சகோதரர் நான் இருங்க, ஒரே ஒரு இடையூறு, ஒரே ஒரு இடையூறு
இப்ப இந்த திட்டங்கள் இருக்குதானே? இப்ப இந்த திட்டங்கள் இல்லாததை நான் சொன்னேன் அப்படின்னா நான் வந்து அறிவாலயத்துல இப்ப நீங்க சொல்ற மாதிரி அப்படி சொல்லலாம். இந்த திட்டங்கள் இருக்குதானே, இந்த திட்டங்கள் செயல்பட்டுக்கிட்டு தானே இருக்கு. அப்ப நீங்க அதை
சகோதரர், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இல்ல நீங்க அதை பின்வாங்கிக்கிங்க, அந்த வார்த்தைகளை பின்வாங்கிங்க.
ஐயா காமராஜர் இல்ல ஐயா அறிவாலயத்துல வரல, ஓகே வெரி குட்.
நான் அறிவாலயத்துல இருந்து வரல, நான் என்னோட வீடு வடபழனில இருந்து தான் வரேன். நீங்க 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 இந்த வார்த்தைகளை பின்வாங்கிக்கிங்க. நான் இந்த இப்ப திமுக அரசாங்கம் மகளிருக்காக உரிமை திட்டம் கொடுத்துருக்காங்க, 1000 ரூபாய் வழங்குறாங்க மாதந்தோறும். அதுவும் மாதம் மாதம் அந்த போன மாதம் கிடைக்காதவங்களுக்கு இந்த மாதம் புதிதாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு இன்னமும் கிடைக்கிது. அது வரவேற்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்குது. அதை இதை முன்பு அடிக்கோள் காட்டி தான் வேற மாநிலத்தில் அதை செயல்படுத்துறாங்க, வரவேற்கிறோம். அதே போல மகளிருக்கான இலவச பேருந்து திட்டம் வரவேற்கத்தக்கது. அதே போல காலை உணவு திட்டம் வரவேற்கத்தக்கது. இதை நான் சொல்றதுக்கு நான் வந்து அறிவாலயத்துல இருந்து வரணுன்றது ஏதாவது இருக்கா மேடம்?
ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன்.
நீங்க வார்த்தை பின்வாங்கிக்கிறீங்க.
சரி, நீங்க அப்ப ரொம்ப மகிழ்ச்சி, நீங்க அறிவாலயத்துல இருந்து வரலன்னா எனக்கு தான் பெருமை.
நல்லது, சரி, நல்லது.
ஏன்னா இங்க விமர்சிக்கல அப்படின்னா இவங்களுடைய அரசை வந்து நீங்க மெச்சுறீங்க அப்படின்னா அதை விட ஒரு மடமைத்தனம் வேற எதுவாகவும் இருக்க முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, ஐயா காமராஜ் அவர்கள் காலத்துல பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு ஈர்ப்பதற்காக அவர் இப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏன் அப்படின்னா கட்டுக்கடங்காத வறுமை, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடுத்த வேலையே நான் வந்து என்ன செய்வேன்னு தெரியாத நிலைமைக்கு இருந்த போது என்ன ஐயா சொல்றாரு அப்படின்னா, அதை எதுக்கு நீ போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் இங்க வந்து காலை உணவை நான் பாத்துக்கிறேன், நீ பிள்ளைய மட்டும் அனுப்பிச்சு வை, அவன் வந்து நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறதுக்கு அப்படி லியூர் பண்றாரு. அப்படி வந்து அந்த கல்வியில இருக்க, அதாவது கல்வியை வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஊட்டினார் இல்லையா? அந்த வறுமையும் அந்த ஏழ்மையும் இன்ன வரைக்கும் இருக்குது அப்படின்னா அது சாதனையா வேதனையா?
அது சாதனையா வேதனையா? அப்ப இப்படித்தான் இன்னும் மக்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட முடியாத அளவுக்கு நீங்க வறுமையில மக்களை வச்சிருக்கீங்களா? நீங்க தான் வளர்ந்த கட்சி ஆச்சே, இந்தியாவின் முதல் பிராந்திய கட்சியாக ஆச்சே, கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் நிறைவு பெற போதே. நீதி கட்சியில இருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய வழி வந்தவர்கள் தானே. அப்ப இன்னும் ஏன் மக்களை வந்து இன்னும் வறுமை ஏழ்மையிலே வச்சிருக்கீங்க? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இன்னொன்னு, நீங்க பெண்களுக்கு இலவச பஸ், பெண்களுக்கு 1000 ரூபாய், பெண்களுக்கு இலவச பஸ் கொடுக்குறீங்க. சாலை சரியா இருக்கா? போகக்கூடிய பேருந்து சரியா இருக்கா? போக்குவரத்து துறையில எவ்வளவு இழப்பு, எவ்வளவு இழப்பு, எவ்வளவு எவ்வளவு கடன்ல இருக்கிறாங்க போக்குவரத்து துறை? போகக்கூடிய பஸ்ஸுக்குள்ள எத்தனை மழை பெய்யும் போது தண்ணி உள்ள சொட்டுறதை நம்ம பாக்குறோம். ஒரு இருக்கை சரியா இருக்கா? ஒரு இடத்துக்கு முழுமையாக ஒரு பெண்ணால பயணிக்க முடியுதா? இதோட ஸ்டாப். ஏன்னா நீ ஃப்ரீ பஸ், உன்னை கொண்டு போய் அது வரைக்கும் போய் விட முடியாதுன்னு சொல்லக்கூடிய எத்தனை கண்டக்டர்ஸ் நம்மள வரிசையில பார்த்தோம், ஊடகத்துல பார்த்தோம். இதெல்லாம் இருந்துட்டு ஃப்ரீ பஸ் எனக்கு தேவையா? இது கேள்வி. பெண்களுக்கு நாங்கள் இதை கொடுத்தோம் அதை கொடுத்தோம், யாரோட பணத்துல கொடுக்குறீங்க? அல்டிமேட்டா நீங்க யாரோட பணத்துல கொடுக்குறீங்க? எல்லாருக்கும் 1000 ரூபாய்ன்னு சொன்னீங்க, எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா? முதல்ல எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கிடைச்சிருச்சா? அதுல பாகுபாடு இருக்கு. நீங்க தகுதின்னு சொல்றீங்க. அந்த 1000 ரூபாயும் ஒண்ணும் உங்களுடைய பாக்கெட்ல இருந்து திராவிட கழகத்தினுடைய சொத்துக்கள்ல இருந்து எடுத்து நீங்க கொடுக்கல. நீங்க விளம்பரம் பண்றதுக்கு அந்த விளம்பரத்தையும் அரசனுடைய காசுல இருந்து பண்றீங்க, அரசனுடைய காசுல இருந்து பண்றீங்க. இன்னைக்கு 9 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. ஒரு ஆண்டுக்கு மட்டும் 50,000 கோடியை தாண்டி வட்டியை மட்டும் கட்டி கொண்டிருக்கிறோம். இது அத்தனை சுமையும் யார் மீது போய் பாயும்? இந்த புரிதல் வந்து மக்கள் மத்தியில கிடையாது. இந்த அறியாமையை பயன்படுத்தி, இந்த வறுமையை பயன்படுத்தி, இந்த மறதித்தன்மையை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர துடிக்கிறது இந்த அரசு. காரணம் என்ன? இது ஒரு மிகப்பெரிய முதலீடாக கருதுகிறார்கள். ஒரு 400 கோடி 500 கோடி செலவு பண்ணி நான் ஒரே ஒரு தொகுதியை வின் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் இத்தனை கோடி என்னால ஈட்ட முடியுங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை இந்த திராவிட கட்சிகள் அவங்களுடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் ஊட்டிருக்கு. அதனால்தான் ஒவ்வொரு பிரச்சனையும் நிலுவையிலேயே இருக்கு, இன்ன வரைக்கும் தீர்வு இல்லை. போன தடவை 39 பத்தாது 40 அனுப்பிச்சு வச்சிருக்கோம். ஆனால் அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி தொடர்கதையா தான் இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை முடிவுக்கு வருமா? ஆனால் திருப்பியும் அடுத்த தடவை தேர்தல் வரும், நீங்க திருப்பியும் செங்கல் தூக்கி காட்டுவீங்க, திருப்பி முட்டையை தூக்கி காட்டுவீங்க. இதுதான் உங்களுடைய அரசியல். மக்கள் நலன் என்பது உங்களுக்கு சிறிதும் கிடையாது. அதை பற்றி பேசக்கூடிய எங்கள் மீது ரொம்ப ரொம்ப சிறு பிள்ளைத்தனமாக, கோழைத்தனமாக தனிநபர் விமர்சனம் செய்வீர்களே தவிர்த்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அல்லு சில்லற பிரச்சனையை கொண்டு வந்து கையில எடுத்து வச்சுட்டு பேசுவீங்களே தவிர்த்து, ஆழமா எங்களுடைய நாங்கள் முன்வைக்கக்கூடிய எதிர்வினைக்கு உங்களால கருத்தியல் ரீதியாக பதில் சொல்ல முடியாது.
அப்ப மக்களை திசை திருப்பணும், நம்ம கிட்ட இருந்து சப்ஜெக்டை மாத்தணும். இவர்கள் கெட்டவர்கள், இவர்கள் தீயவர்கள், இவர்கள் நல்லவர்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கணும். உங்க கையில தான் எல்லாமே இருக்கே, பணம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, மோடி மீடியா மாதிரி இங்க வந்து திராவிடியன் மீடியா இருக்கு. ஒட்டுமொத்தமாக மக்களை வந்து உங்கள் வசம் திருப்பதற்கான எல்லா ஆயுதங்களும் உங்கள் கையில இருக்கு. நாங்க மக்கள் வந்து எளிய மக்கள், திருப்பியும் திருப்பியும் அவங்கள ஒருநிலைப்படுத்தி, அவங்களை அரசியல் படுத்தி, அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து எங்களுடைய போராட்டம் அளப்பரியது. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை எடுத்துக்கோங்க, அவர் ஒன்னும் ஈஸியா ஒன்னும் பெரிய இடத்துக்குலாம் அவர் வரல. கஷ்டப்பட்டு உழைச்சு ஊடகத்தை வச்சு அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறன், ஆற்றல், நகைச்சுவையா மக்கள் கிட்ட அவருடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியுது. இன்னைக்கு அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார் அவருடைய பாணிக்கு ஏற்றவாறு. அது உங்களுக்கு பொறுக்கல, ஏன்னா எளிமையா மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
அதெல்லாம் நாங்க வரவேற்கிறோம். ஆனா மக்களை பாதிக்கக்கூடிய, யாரையோ ஒருத்தவங்களை பாதிக்கக்கூடிய வகையில பேசுற அந்த அந்த ஒரு சில வார்த்தைகளை மாத்திக்கணும் இல்லையா?
இது உப்பு சப்பு இல்லாத ஒரு பிரச்சனையை நீங்க கையில எடுத்து இன்னைக்கு அரசியல் பண்றீங்க. இதை விட கேவலம் ஒண்ணுமே இல்ல. தயாநிதி மாறன் அவர்கள், மரியாதைக்குரிய தயாநிதி மாறன் அவர்கள் மத்திய சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவர் நாம தான் எப்போதுமே வந்து வடவர்களின் ஆதிக்கத்தை விமர்சிப்போம் கருத்தியல் ரீதியாகன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பாஜக அதை கையில் எடுத்தது, திமுக அதை கையில் எடுத்தது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு ஸ்டேட், ஒரு நேஷனல் இஷ்யூவா மாறுச்சு அண்மையில. ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? கருத்தியல் ரீதியாக அவர் வந்து வடவர்களை விமர்சிக்கல. என்ன சொன்னாரு தேர்தல் அப்போ? வடவர்கள் கக்கூஸ் கழுவ வர்றவங்க அப்படின்னு சொல்லி மிக மிக கொச்சையாக பேசியிருக்கிறாரு. ஆ ராசா அவரும் இலக்கியத்தில் மிக சிறந்தவர்னு நம்மளுக்கு தெரியும், மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்டவர்னு தெரியும். அவரு முன்னாள் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அம்மா என்கின்ற வார்த்தை எவ்வளவு கொச்சையாக பேசியிருக்கிறார் நம்மளுக்கு தெரியும். எவ்வளவோ கொச்சையாக பேசியிருக்காரு நம்மளுக்கு தெரியும். பொன்முடி அவர்கள் எவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கார், அவருடைய மகன் எவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கிறார், எவ்வளவு நாராசமான கருத்துகள். அவ்வளவு போக வேண்டாம். இன்னைக்கு நீங்க சின்னவர் சேப்பாக்கம் சேகுவரன் மெச்சிக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சசிகலா அம்மாவனுடைய காலுக்கு இடுக்குல போகலன்னு பேசாத குறை, அதெல்லாம் கேட்க நாராசமான கருத்துகள். உண்மையாக ஒரு பெண்ணாக எனக்கு அது பதிவு செய்யறதுக்கு விருப்பம் இல்லை. பெண்கள் என்றாலே ஒரு போக பொருள், அவர்களுக்கு அவர்களை அந்த மாதிரியே புனையப்பட்டு அவர்களை அதோடையே ஒப்பிட்டு இவ்வளவு ஆண்டு காலம் மக்கள் பெண்கள் பொதுவெளிக்கே வராம இருந்ததுக்கு காரணம் இந்த திமுகவினுடைய நாசகரமான கொச்சையான அரசியல் அநாகரீகம். ஆனா அதை உடைத்து இன்னைக்கு 50க்கு 50 விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்து நீங்களும் அரசியல்படுத்தப்படணும், உங்களுக்கும் அதிகார பகிர்வு இருக்கணும், தமிழ் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் இன்னைக்கு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் ஒலிக்கணும் அப்படின்னு சமரசமற்று பேசுவது மட்டும் இல்லாமல் செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தவர் மீது நீங்க அபாண்டமாக இப்படி விமர்சிப்பீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க இன்னைக்கு அதை வைத்து அரசியல் விளையாடிட்டு இருப்பீங்க அப்படின்னா அதை பொறுத்து கொண்டு சும்மாலாம் இருக்க முடியாது. இன்னும் இன்னும் மோசமாக உங்களுடைய லட்சணத்தை அம்பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்திலும் தேவையிலும் நாம் தமிழர் கட்சி இருக்கு. நாம் தமிழர் கட்சி வளருது அப்படிங்கிறதுல இதுல இருந்து நல்லாவே புலப்படுதுன்னு சொல்லலாம்.
தமிழ் சினிமாவில் இப்போ முன்னணி நட்சத்திரமாக இருக்கிற விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இருக்காரு. அதற்கான அரசியல் வேலைகள் மும்முரமாக செயல்பட்டு இருக்கு. இருந்தாலும் அவர் வந்து கூட்டணி 2026 நாம் தமிழர் கூட கூட்டணி வந்தாங்கன்னா அவங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக தலைவர் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க அப்படின்றத அவங்க செய்தி தொடர்பாளர் சொல்கிறாங்க. இது வந்து பல ஆண்டுகள் தமிழ் சார்ந்து பல வருடங்கள் நீங்கள் தமிழருக்காக போராடினாலும் நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்வீர்களா, இல்லை வந்து பரவாயில்ல அப்படின்றத அவருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா?
காலமும் நேரமும் அதற்கு பதில் சொல்லும். இன்னும் நீண்ட காலங்கள் 2026க்கு இருக்கு. இன்னும் சகோதரர் விஜய் அவர்களே அவருடைய கொள்கையோ சித்தாந்தத்தையோ அவருடைய பார்வையோ அரசியல் குறித்த பார்வையும் இன்னும் பொதுவெளிக்கு வந்து ஒரு ஊடகத்தை பார்த்து சந்தித்து அவருடைய கேள்விகளுக்கான பதில்களோ
அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு, அவரோட கொள்கையில அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு.
இன்னும் ஆழமாக இந்த சிந்தனையெல்லாம் வெளிப்படுத்தலை.
ஓகே.
அதற்கான காலங்கள் இருக்கு, நேரங்கள் இருக்கு, அதற்கான ஏதுவான அமைப்பு காலமெல்லாம் பொருந்தி வந்தது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரியான அரசியல் நகர்வுகள் இருக்கும். அதை குறித்து இவ்வளவு முன்கூட்டியே பேசணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய பார்வை.
மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அவர்கள் அவருடைய கட்சி தனியாக நாங்கள் வந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மையமாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவங்க இந்தியா கூட்டணியில் வந்து அங்கம் வகித்ததை நம்ம பார்த்தோம். இப்போ அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடை அவங்க அதுலேருந்து பின்வாங்கிட்டாங்க அப்படின்றது நமக்கு இது வந்து எடுத்துக்கலாமா, இல்லை இப்போது 2026க்கு இந்த திரைப்பட நட்சத்திரங்கள் இது மாதிரியான கூட்டணிகள் ஒன்றா சேர்ந்தா ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும்னு நினைக்கலாமா?
இல்லை, இன்னைக்கு வந்து திரைத்துறையை சார்ந்தவங்களுக்கு இந்த சமூகத்தின் மீது ஆழமான பார்வை எப்படி இருக்குங்கிற புரிதல் முதல்ல நம்மளுக்கு தேவை. அப்படி பார்க்கும்போது சகோதரர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து வந்தாரு, கட்சியை தொடங்கினாரு, ஆழமான கருத்துக்கள் எடுத்து வச்சாரு, இன்னும் டிவி எடுத்து உடைச்சாரு, டார்ச் லைட் எடுத்து டிவி மேல போட்டாரு, ஊழல் லஞ்சம் பெறுபவர்களை வந்து வேரடி மண்ணோடும் ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசினாரு. இன்னும் அதிகமான விமர்சனங்கள்லாம்
டிவி வந்து அது தலைவர் கலைஞர் அவர்களால் கொடுக்கப்பட்ட டிவி.
கலைஞருடைய டிவி இன்னும் சொல்ல போனால் வந்து கலைஞரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா ஸ்டாலின் என்று பேர் சொன்னா போதும் அப்படின்னா ரொம்ப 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 கேவலமா விமர்சனங்கள் எல்லாம் வந்து திராவிட கட்சிகள் மீது அவர் விமர்சிச்சிருக்காரு. ஆனா இறுதியா அவர் வந்து எந்த சாக்கடைக்குள்ள சேர்ந்திருக்கிறாருன்னு பார்த்தா அதே போய் நீர் அங்கதான் போய் சேர்ந்திருக்கு. அதனால இது அவங்கெல்லாம் ஒண்ணு சேருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது எனக்கு அந்த பார்வையெல்லாம் எனக்கு இல்லை. மேபி அந்த ஆங்கிள் இருந்து நீங்க யோசிக்கலாமா இருக்கலாம். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டாரு, ஒரு தேர்தலை சந்திச்சிட்டாரு. இது எவ்வளவு பெரிய ரிஸ்க்கு, எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது, எவ்வளவு நேரம் அதுக்கு செலவு பண்ணணும், இல்லை எவ்வளவு சிந்தனைகள் அதுக்கு வந்து நம்ம உட்படுத்தணும், எவ்வளவு பொருள் அதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற பல யோசனைகள்ல வந்து அவர் வந்து பின்வாங்கிட்டாரு. ஸோ அவர் கன்சிஸ்டண்டா இல்லை அப்படின்றது நம்மளால புரிய முடியுது. அரசியல்ன்றது ஒரு விளையாட்டல்ல, அது ஒரு ஆழமான ஒரு கடல், கருத்தியல். அதை வந்து என்ன சொல்றது, கடல், அதை வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு பணி, தொண்டு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சவங்க வந்து என்ன சொல்ற, அந்த வேட்கை அந்த இது இருக்கவங்க யாரும் பின்வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுகவோட சேர்ந்துட்டாருன்னா ஒரு ஈஸி போட்டை எடுத்திருக்காருன்னு பார்க்கலாம்.
இந்தியன் 2 ரிலீஸுக்காக அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மேபி இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து பணம் சம்பாதிச்சவங்க, பணம் பார்த்தவங்க, இவ்வளவு சம்பாதிச்சோம் அப்படின்னு வருமானம் வருதுன்னு தெரிஞ்சவங்க அதுல இருந்து பின்வாங்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், கடினம்.
வர இருக்கின்ற 2026 தேர்தல், சீமான் அவர்கள் வந்து 20 ஆண்டுகள் தாண்டி அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வர இருக்கிற அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்க கிட்ட அந்த ஒரு கட்ஸ் இருக்கு, இது போதும், நாங்கள் வலிமையாக இருக்கோம் அப்படின்றத எடுத்துக்கலாமா? ஏன்னா வர இருக்கிற தேர்தல் மிக வலிமையான தேர்தலாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்வையில் தெரியுது.
இன்னைக்கு வந்து அதாவது ஒரு ரீஜனல் பார்ட்டிலேருந்து நேஷ்னல் பார்ட்டி வரைக்கும் இன்னைக்கு ஒரு நேஷ்னல் லெவல்ல நம்மளுக்கான அட்டென்ஷன் இருக்குங்கிறத மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. சகோதரி மஹுவா மொய்த்ரா அவர்களே வந்து நம்ம கட்சியை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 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 வடநாட்டின் ஒரு ப்ரொடியூசர் உங்களுக்கு தெரியும், ஏக் இண்டிவிஜுவல் இன்சான் அப்படின்னு சொல்லி ஒரு முறை வந்து அவர் வந்து ஊடகத்துல பேசுறது நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு கருத்துகள் ரொம்ப ஆழமா, இன்னைக்கு இவர்கள் பேசுவதே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை தான் எடுத்து பேசுறாங்க. நாங்க வந்து தேர்தலுக்கானவர்கள் அல்ல, அடுத்த தலைமுறைக்கானவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இவ்வளோ ஆண்டுகாலம் பேசல, அவங்க இப்பதான் பேசுறாங்க. அப்படிங்கும்போது நாம எப்படியெல்லாம் பேசுறோங்கிறத பேசுறாங்க, ஆனா நாங்க எப்படி செயல்படுவோங்கிறது இவங்க பார்த்தது இல்லைல்ல. அதனால நாங்க எப்படி செயல்படுவோங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு கவனிப்பு, ஒரு ஈர்ப்பு நாம் தமிழர் கட்சியின் பக்கம் இருக்குது. அது எப்படியும் மத்தவங்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிற முனைப்பும் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. குறிப்பா திராவிட கட்சிகளுக்கு அது அதிகமாகவே இருக்கு. நம்ம வளர்ந்து விடக்கூடாது, நம்மளுடைய கருத்தில் வந்து மிகப்பெரிய அளவுல போய் சென்று சேர்ந்துடக்கூடாது மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக யோசிச்சு அதற்கேத்த எதிர்வினையை வந்து எப்படி கேவலமா பண்ணுமோ அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையும் உடைத்து நாம் தமிழர் கட்சி வளரும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. ஏன் அப்படின்னா உண்மையா ஒருபோதும் நீங்க குப்பை போட்டு மூட முடியாது. ட்ரூத் அலோன் ட்ரைம்ஸ் அப்படின்ற ஒரு ஆங்கில வாக்கியமும் இருக்கு. வாய்மையே வெல்லும், உறுதியாக வெல்லும். அது மக்களுக்காக எப்போதும் இந்த போராட்டம் இருக்கும் வரைக்கும் மக்கள் நிம்மதியா இருக்க போறதில்லை, மக்களுடைய நலனை பத்தி இவர்களும் சிந்திக்க போறதில்லை. அப்போ இந்த போராட்டம் இருக்கிற வரைக்கும், தமிழ் மக்களுக்கான முழுமையான உரிமைகள் பெற வரைக்கும், நம்மளுக்கான நிலம் அமைறது வரைக்கும், நம்மளுக்கான நாடு அமைறது வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ச்சியா தான் நடக்கும். தமிழ் தேசியம் வெல்லும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
பல கேள்விகளுக்கு உணர்ச்சி வசத்துடன் பல அருமையாக பதிலளித்த ஃபர்ஹானா பாத்திமா அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும். வணக்கம் மேடம்.
நன்றி, நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.